அறிவார்ந்த என் தம்பி தங்கைகள் சிந்திக்கணும். இப்படிதான் பார்க்கணும். அந்த பனையை பார்க்கும்போது நம்முடைய அப்பா நல்லசாமி அவர்கள் விளக்கி பேசினார்கள். பனையே ஒரு கற்பகத்தரு என்றுதான் சொல்லுது. எண்ணூத்தி நாற்பதுக்கு மேற்பட்ட பொருள்களை தன் உடலிலிருந்து இந்த மானுட சமூகத்தின் பயன்பாட்டிற்கு தருகிற ஒரு உயிரினம் உலகில் உண்டென்றால் அது பனைதான். அதனால்தான் நாம் வந்து மற்ற உயிர் செடி மரங்களுக்கெல்லாம் பக்க வேர்கள் ஓடும், பனைக்கு பக்க வேர் கிடையாது. நீங்க அது வேர் கிடையாது, பனைக்கு வந்து வேர் கிடையாது, டியூபு குழாய் தான். பனை மரம் பட்டு போன பனை மரத்தின் வேரை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் கருப்பாக அப்படி ஒன்று வேடும் ஒரு இது இருக்கும். அதை உரிச்சிங்கன்னா உள்ள ஒரு பஞ்சு மாதிரி ஒன்று இருக்கும். பஞ்சு கருப்பை கழட்டிங்கன்னா கூடு மாதிரி வந்துடும். நீங்க வேணா சோதிச்சு பார்க்கலாம். எங்கேயாவது பட்டு விழுந்த பனை மரத்தின் வேரை எடுத்து பார்த்தீங்கன்னா, தூரை எடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த பஞ்சில் ஆயிரம் அடிக்கு கீழே சென்று நீரை உறிஞ்சி கொண்டு வந்து வைத்துக் கொள்ளுங்கிறது. இதை நம்முடைய அப்பா நம்மாழ்வார் அவர்கள் ஒரு கிணற்றை சுத்தி பத்து பனை மரங்கள் பத்து பனை மரங்கள் இருந்தால் கடைசி வரை நீரை வற்ற விடாது என்று சொல்கிறார். இழுத்து கொண்டாந்து வச்சுக்கிறோம். இப்ப நீரை வளப்படுத்தக்கூடிய ஒரு மரமாக பனை இருக்குது. நீரின் வளத்தை நாசப்படுத்தக்கூடிய ஒன்றாக சீமக்கருவேல இருக்கு. ரெண்டும் ஒன்றா நிக்குது பாரு. சீமக்கருவேலையை வெட்டுனா வெட்ட மாட்டான், பனைமரத்தை வெட்டாதேனா வெட்டி விற்பான், இதை தோண்டாதேனா தோண்டுவான், மீத்தே நீத்தேன்னு தோண்டாத எடுக்காதேனா தோண்டுவான், மண்ணை தோண்டி விற்காதேனா தோண்டுவான். அதை தோண்ட மாட்டான், இதை தோண்டுவான். என்ன செய்தோ எதை சொல்றோமோ புடுங்குற ஆணி எல்லாமே தேவையில்லாத ஆணி மாதிரி நம்ம எதை சொல்றோமோ அது செய்யறது இல்லை. பேருந்து கட்டணம் இலவசம், கல்வி பத்து லட்சம், பஸ்ல கட்டணம் இல்லாம போவாரு, படிக்க பத்து லட்சம் கட்டி படிப்பார். நாம் என்ன சொல்றோம்? கல்வி இலவசமா தந்துரு, கட்டணத்தை நாங்க எடுத்துக்கிறோன்றோம். எதையாவது ஒன்றை நல்லா யோசிச்சு பாரு. அம்மாவுக்கு ஆயிரம் உரிமை தொகை, அது எந்த உரிமை? கலைஞரின் உரிமை. எங்க அம்மாவுக்கு காசு கொடுக்குறல, அவருக்கு என்ன உரிமை? அவருக்கு ஏது அந்த காசு? சொல்ற அந்த அயோக்கிய பயல்களை பாரு. கலைஞர் காப்பீடு, ஜெயலலிதா அம்மையார் அம்மா காப்பீடு, என்ன காப்பீடு? காசு எதிரா உங்களுக்கு இதெல்லாம்? அம்மாவுக்கு ஆயிரம், தங்கச்சி படிக்க போது புதுமை பெண் ஆயிரம், தம்பி படிக்க போது தமிழ் மகன் ஆயிரம். வேலை இல்லாம பதினஞ்சு பதிமூணு லட்சம் பேர் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் வேலைக்கு, மூவாயிரத்தி ஐநூறு இடம் தான் இருக்கு, அதுக்கு பதிமூணு லட்சம் பேர் வேலை. நீ பனைனா இப்படி என்ன நினைக்கிற? எப்படி இந்த பனையை முதல்ல பாரு. தென்னைனா பராமரிக்கணும், அதுக்கு உரம் போடணும், தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும், அதை பராமரிப்பு பண்ணணும், அதுக்கு நிறைய செலவு பண்ணணும். ஆனால் பனை அப்படி கிடையாது. கருக்கை மட்டும் கிழிச்சு விடணும், மட்டையை மட்டும் கழிச்சு விடணும், அவ்வளவுதான்.
அதனுடைய அந்த சல்லடை கூட உனக்கு வடிகட்டியா மாறுது. மட்டை நாரா வருது, மட்டை வேலியா வருது, மட்டை நார் கட்டலா வருது, கொட்டானா வருது, ஓலை பாயா வருது, ஓலை கூரையா வருது, பனை சட்டமா வருது. இப்பதானே மரங்கள், அப்பெல்லாம் சட்டை சட்டம், அந்த சட்டமா பயன்படுத்தி அதை வச்சுதான் வீடு கட்டணும், மச்சு கட்டணும். பிறகு பனை பெரிய பெரிய, இப்பதான் நமக்கு இதுல கட்டுறான். முன்னாடி நாலு பனையை வெட்டி போட்டு அதுதான் பாலம், அதுலதான் நடந்து போனான். எல்லா வழியிலையும் பயன் பயன்படுது. இந்த பனை மரத்தை நம்ம முன்னோர்கள் பார்த்திருப்பான். எப்ப பார்த்திருப்பான்? மருத நிலத்தில் பார்த்திருப்பான். எந்த காலத்துல எவனுக்கு தெரியும்? ஆதியில் மனிதன் செய்த வேலை வேட்டையாடுனா, பிறகு வேட்டையாடி உண்ட விலங்குகளை வளர்த்து உண்ணலாம் என்று ஆடு மாடுகளை வளர்க்க தொடங்கினான். பிறகு மூணாவது நிலமான மருத நிலத்தில் வேளாண்மை செய்ய தொடங்கினான். அப்போது தொடங்கியது ஆடு மாடு வளர்த்தல், வேளாண்மை செய்தல், பனை, கல், பதநீர், இதெல்லாம் அப்போதே நெசவு எல்லாம் அங்கேயே தொடங்கிட்டது. இது அறிவார்ந்த என் தம்பி தங்கைகள் சிந்திச்சு பார்க்கணும். இந்த பனையை பார்த்தவுடன் ஒருவன் இந்த பனையில் ஏறி இந்த பாலையை இந்த பாலையை பெருக்க விடாமல் நசுக்கி நசுக்கி அதை அறுத்தால் அதிலிருந்து நீர் வரும். அந்த நீரை ஒரு கலயத்தில் ஏந்தினால், அதை சேமித்தால் அதிலிருந்து ஒரு அந்த பால் பனம்பால், அது கல்லாக மாறுது, அது பனம்பால். அதிலே கொஞ்சம் சுண்ணாம்பு கலந்தால் அது இனிக்கிற கருப்பட்டியாக மாறுது, வெல்லமாக மாறுது. இதை கண்டுபிடித்தது எவ்வளவு பெரிய அறிவியல் என்பது நீ யோசிச்சு பார்க்கணும். அது ஏன் கல்லுங்கிற? கல்லுன்னு சொல்றவன் கொஞ்சம் தள்ளி நில்லு, நான் சொல்றேன் அது பனம்பால், தென்னம்பால், ஈச்சம்பால், மூலிகை சாறு. அதுதான் இனி வருங்காலங்களே அதற்கு பேரு. அதனால நாம என்ன சொல்றோம்? பனை அதையே நினை, பெற்ற தாயென நினைத்து கட்டி அணை, அதுவே தாய் நிலத்தின் வளத்தை காக்க துணை. இதை நீ புரிஞ்சுக்கணும். பனை மரங்கள் அடர்ந்திருந்த காற்றில் வளத்திற்கு ஒரு பஞ்சம் இல்லை. எங்க பொருளாதாரம் இருக்குன்னு தெரியாத பதர்களிடத்திலே நீ அதிகாரத்தை கொடுத்துட்ட. கல் மது என்று போராடுகிறவர் யார்? சாராய ஆலை முதலாளிகளின் கைக்கூலிகள், பெரும் முதலாளிகள். யாராவது இந்த டாஸ்மார்க்கு அதுல விற்கிற பீர், பிராண்டி, ரம், ஜின்னு, ஒயின் இதை எதிர்த்து போராடி இதை பார்த்தது உண்டா? கல்லை மதுவென்று தடை செய்தவர்கள் யார்? சாராய ஆலை அதிபர்கள். இத்தனை மாநிலங்களில் இல்லாத தடை என் நிலத்தில் மட்டும் வர காரணம் என்ன? அந்தந்த மாநிலங்களை ஆள்கிற முதல்வர்களுக்கு ஆலைகள் இல்லை, சாராய ஆலைகள் இல்லை.
மது விற்கிற கடைகள் இருக்கலாம், மது காய்ச்சுகிற ஆலைகள் அதிகாரத்தில் இருப்பவனுக்கு இல்லை. அதனால் அங்கே ஆந்திராவிலேயோ கேரளாவிலேயோ கர்நாடகாவிலேயோ தெலுங்கானாலேயோ புதுச்சேரியிலேயோ பீகாரிலேயோ மற்ற எந்த மாநிலத்திலும் கல்லுக்கு தடை இல்லை. தமிழகத்தில் மட்டும் கல் தடையானது மதுவானதற்கு காரணம் ஆளுகிற முதலாளிகள் மக்களின் தலைவர்கள் அல்ல, சாராய ஆலையின் அதிபர்கள். எப்ப நல்லசாமி அவர்கள் சொல்லும் போது தண்ணி இங்க போய் வீணாகுது, அங்க போய் வீணாகுது. ஒரு துணையையும் கட்டாத ஒரு தலைவன் வந்தான், பல அணைகளை கட்டி நீரை தேக்கி வச்சு போனான். இவன் ஒரு அணையையும் கட்டாதவன் பல துணைகளை கட்டி பிள்ளை குட்டியில பெற்று அத்தனைக்கும் பதவியை வச்சு விட்டு போனான். படிக்காத அவன் ஊர் ஊருக்கு பள்ளிக்கூடம் திறந்து படிக்க வச்சு விட்டு போனான். இவன் ஊர் ஊருக்கு அஞ்சாறு டாஸ்மார்க்கெட் திறந்து குடிக்க வச்சு விட்டு போனான். நமக்கு அவனும் தலைவன், இவனும் தலைவன். அவன் சமாதி எங்க இருக்குன்னு உனக்கு தெரியாது, இவன் சமாதி இருநூறு கோடியில கடற்கரையில் இருக்குன்னு உனக்கு தெரியும். இந்த சமாதி கட்டியவர்களுக்கெல்லாம் சமாதி கட்டாது நமக்கு விடிவில்லை, நமக்கு விடிவில்லை. புரட்சி என்பது என் உடன் பிறந்தார்களே ஒரு தலைகீழ் மாற்றம். மாற்றம் என்பது மானுட தத்துவம், மாறாது என்ற சொல்லை தவிர மற்றவை அனைத்தும் மாறிவிடும். உலகெங்கிலும் வரலாற்றின் சக்கரங்கள் சுழன்று கொண்டே இருக்கிறது. மேலே இருப்பது கீழே வரும், கீழே இருப்பது மேலே செல்லும். அதிகாரத்தில் இருப்பவன் ஒரு நாள் வீதிக்கு வருவான். வீதியில் நின்று போராடி கொண்டு இருப்பவன் ஒரு நாள் அந்த அதிகாரத்திற்கு வருவான். அந்த மாற்றத்திற்கான விழிப்புணர்வு தமிழர் நிலத்தில் வருகிறது, எழுச்சியுற்று வருகிறது. உலகெங்கிலும் பதிமூணு கோடி தமிழ் தேசிய மக்கள், உலகின் மூத்த குடி ஆதிக்குடி தமிழ்குடி, கலை, இலக்கியம், பண்பாடு, வேளாண்மை, நாகரிகம் எல்லாவற்றிலும் சிறந்து விளங்கிய ஒரு மூத்த இனம் தமிழீழ மண்ணில் தான் தமிழ் தேசிய மக்களின் ஆன்மா விழிப்புற்றது என்கிறார் என் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். என் ஆன்மா, நாம் அடிமைப்பட்டு கிடக்கிறோம். அதிலும் அடிமைப்பட்டு கிடக்கிறோம் என்பதை அறியாது கிடக்கிறோம்.
நாம் அடிமை என்பதை உணர்ந்து தெளிந்து அன்னை தமிழ் சமூகத்தின் அடிமை விலங்கை உடைத்து எறிந்து மற்ற மொழிவழி தேசிய இனங்களைப் போல உரிமை பெற்று பெருமையோடு உயர்ந்து சிறந்து வாழ தமிழ் தேசிய மக்களுக்கென்று ஒரு தேசம் தேவை என்ற ஆன்ம விழிப்புணர்வு, விடுதலை தாகம், சுதந்திர பெரும்பற்று தமிழீழ மண்ணில் தான் தோன்றியது. அவன் மட்டும்தான், அவன் முன்னவர்கள், அவன் முன்னவர்கள் பூலி தேவன், தீரன் சின்னமலை, மான மரத்தி வேட்டு நாச்சியார், மான மறவர்கள் மருது பாண்டியர், அழகுமுத்துக்கோன், அவன் பாட்டன் சுந்தரலிங்கன், வெள்ளையத்தேவன், பெரும்பிடுகு, பண்டார வன்னியன், இப்படி தங்கள் மூதாதைகள் முன்வைத்த முழக்கத்தை மூச்சு காற்றாக மாற்றினான். என்னது? அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது, சரணடைந்து வாழ்வதினும் சண்டையிட்டு சாவது மேலானது, என் உயிரினும் மேலானது என் உரிமை. உயிரை இழக்கலாம், உரிமையை இழக்க கூடாது. அந்த விழிப்புணர்வு, விழிப்புணர்வு தான் விடுதலையின் முதல் படி என்கிறான் நம்முடைய தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். அந்த விழிப்புணர்வு அன்பு உடன் பிறந்தார்களே அருமை பெற்றோர்களே, தமிழக தாயகத்திலே, தமிழர் நிலத்திலே இன்று தமிழ் இளம் தலைமுறையிடத்திலே ஆன்மா விழிப்புற்று எழுகிறது. அடிமை நிலையிலிருந்து விடுதலை, இழந்த உரிமையை மீட்கிற போராட்டங்கள் என்று பல தளங்கள். அவர்களுக்கு கல்லை தடுப்பதல்ல பிரச்சனை. சீமான் மக்களிடத்திலே போய் சேருகிறான், சீமானை வளர விட்டுறக்கூடாது. மாட்டோட பேசிக் கொண்டிருக்கிறான்ங்கிறாங்க. அதுக்கு அறிவு இருக்கு, அதோட பேசிட்டு இருக்கிறேன். உன்ன மாதிரி அறிவு கெட்ட பதர்களோட பேசி என்ன பண்ண? ஏ பைத்தியக்கார பதர்களா, உங்க பகுத்தறிவிலேயே என்ன சொல்றது, எச்சைக்காரி துப்ப. ஆடும் மாடும் இல்லாத, அதனுடைய கழிவும் சிறு நீரும் இல்லாது எப்படா மண் வளப்படும்? வளமான மண் எப்படா உருவாகும்? இலை தழை கழிவுகள், ஆடு மாடுகளின் கழிவுகள் இல்லாத எப்படா பூமி வளமான மண்ணா மாறும்? பல கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் எப்படி உருவாகும்? அந்த நுண்ணுயிர்களின் திரட்சி தான், கூட்டுதான் மண்ணின் வளம் என்பதை அறியாதவன்ட்ட போய் பேசி என்னடா பைத்தியக்கார பைத்தியக்கார பை.
பெற்ற தாயே பிள்ளைகளை எங்கேயாவது தூக்கி போட்டு போயிடாடா. அந்த பிள்ளையை என் பிள்ளைன்னு பால் ஊத்துற தாய் என்னுடைய பசுடா, என்னுடைய பசுடா. பைத்தியக்கார பிள்ளை, பைத்தியக்கார பிள்ளை, டே பைத்தியக்கார பயல, டே முட்டா பயல, முட்டா பயலுக்கு பிறந்த முட்டா பயல, டே நீ பிறந்தவன தாண்டா உங்க ஆத்தா உனக்கு பால் ஊட்டுறா. பிறக்கும் போது நீ இறக்கும் போது சாகும் போது சாகும் போது நாயே உனக்கு சங்குல பால் ஊத்துறான்ல, அது பசு பால் தாண்டா நாயே நாயே. உனக்கு உயிர் பால் ஊட்டியவள் உன் தாய், உனக்கு இறுதி பால் ஊட்டி பயணம் அனுப்புவள் பசுடா பைத்தியக்கார நாயே நாயே. அவள் என் தாயடா. நான் போராடுறது எதுக்கு? அவன் மேயடா, அவன் மேய மேய விடுறா பைத்தியக்கார பயல. நீ இப்படியே பேசிக்கிட்டே இரு, நான் வந்து உட்கார்ந்துருவேன். அப்புறம் நீ என்ன பண்ணுவ? முன்னாடி உட்கார்ந்து கை தட்டிட்டு இருப்ப நாயே, முன்னாடி உட்கார்ந்து கை தட்டிட்டு இருப்ப பைத்தியக்கார. இவன் இங்க பகுத்தறிவிலேயே தீய வச்சு கொளுத்த. நீ பாராடே, நான் வந்த பிறகு குறிஞ்சி அங்காடி, மருதம் அங்காடி, நெய்தல் அங்காடி, முல்லை அங்காடின்னு வச்சு அரசு பணியாக்கி நான் இந்த நாட்டை தலை சிறந்த நாடா மாத்தல. நீ பாட்டே இரு. அதுல கருப்பட்டி விற்பேன், கருப்பட்டி. ரோட்ல போகும்போது வெக்கம் இல்லாம கருப்பட்டி காஃபி கிடைக்கும் எழுதி வைக்கிறான். அங்க போய் வண்டி நிக்குது, மயத்துக்கா நிக்குது. அங்க போய் கருப்பட்டி காப்பிய. ஆனா கருப்பட்டி வந்துடப்படாது, ஏன் பணம் ஏறிடப்படாது, அது குலத்தொழில். ஏண்டா ஆடு மாடு மேய்த்தல் குலத்தொழில், நாங்க மீன் பிடிக்கிறது குலத்தொழில், வேளாண்மை செய்வது குலத்தொழில், பணம் ஏறுவது குலத்தொழில். இப்ப உட்கார்ந்து பேசிக்க உனக்கு என்ன தொழில்? இப்படியே பேசியிருக்கடா பரதேசி நாய, உனக்கு என்ன தொழில்? தண்டச்சோறு, தன் சோறு சொல்லாது, சோறை ஏன் திட்டுறதுக்கு பயன்படுத்துற? தண்ட சாதம்னு சொல்லு, தண்ட ரைஸ்ரா, தண்ட ரைஸ் அப்படி ஒண்ணு பேசி விட்டுருவோம், தண்ட ரைஸ். கொடுமை. எங்க பொருளாதாரம்? எனக்கு என் தம்பிகள் அமெரிக்கால இருந்து மற்ற நாடுகள்ல இருந்து அனுப்புறது, அண்ணன் நம்ம கருப்பட்டிக்கு ரொம்ப இதா இருக்கு. ஆனா நம்மளுடைய கருப்பட்டி இருக்கு பாருங்க, இந்த இந்த இப்படி கிண்ணத்துல காய்ச்சுற வட்டு மாதிரி பெருசா கருப்பட்டி வட்டு, அதான் அவன் விரும்பல. இவ்வளவு பெருசா தூக்கிட்டு போறதுக்கு அவன் விரும்பல. என்னடா தம்பி செய்யலாம்னு எனக்கு படம் போட்டு வரைஞ்சு அனுப்புறேன். அண்ணன் நம்ம ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த பாருங்கண்ணே எப்படின்னா இந்த கியூப் இந்த விடுதியில போனீங்கன்னா இந்த சீனி சீனியை வந்து சதுரமா வெட்டி அப்படி எடுத்து போட்டுக்கலாம். அவன் போட்டு குடிச்சுக்கிடுவான் அந்த சர்க்கரை இல்லாத இந்த தேநீர் குடிக்கும்போது. அது மாதிரி சின்ன சின்னதா, டேய் நம்ம வெள்ளக்கட்டி மாதிரின்னு சொல்றான், அது மாதிரி என்ன அது மாதிரி சின்ன சின்னதா, அதுதான் நம்ம ஆளுங்க அழகழகு வடிவத்துல பண்ணிடுவோம்டா. அழகழகா வடிவத்துல பண்ணி, டே நீ நான் சொல்றத நீ உனக்கு நக்கலா இருக்கு, எல்லாமே உனக்கு கேலியா தான் இருக்க.
நான் இந்த இடத்துல வந்து நின்னு இவ்வளவு பேரையும் பயங்காட்டிட்டு இருப்பேன் நீ நினைச்சா? நீ என்னை எதிர்த்து போராடுற அளவுக்கு வந்துருச்சாடா அந்த கட்சிகள் எல்லாம். என்னை எதிர்த்து போராட ஏ ஏ கல்லூரி கல்லூரியா பேசிக்கிட்டு இருந்தேன். அங்க மாணவர்கள்லாம் எழுச்சி விடுறான், அவன்கிட்ட கேள்வி கேட்கிறான், அறிவுபூர்வமா கேள்வி கேட்கிறான், இவனும் பதில் சொல்றான். இவன் ஒரு மாதிரி தயாராகிறான்னா எந்த கல்லூரியிலும் சீமான கூப்பிடாதேன்னு போட்டான். உனக்கு புரியுதா? பயந்து நடுங்குவான், ஆனா வெளிக்காட்டிக்கிற மாட்டான். அது மறைக்கிறதுக்கு என்ன பண்ணுவான்? உள்ள ஈரக்குலை நடுங்கிக்கிட்டு இருக்கும், மேல கோட் சுட்டப்பட்டுக்குவான். இப்படி ஒரு இப்படி ஒரு கொடுமை. நாலரை லட்சம் ஓட்டு ஒண்ணு புள்ளி ஒண்ணு, அப்புறம் பதினேழரை லட்சம், அப்புறம் முப்பது லட்சம், அப்புறம் முப்பத்தாறு லட்சத்தி ஐம்பதனாயிரம், இது அறுபத்தாறு லட்சம் ஆகும், ஒரு கோடி இருபத்தாறு லட்சம் ஆகும். இந்த அரசியல், நாங்கள் முன்வைக்கிற அரசியல் காலத்தின் அரசியல், நிலத்தின் அரசியல், என் மக்களின் தேவையான அரசியல். இன்னைக்கு பனை ஏறிக்கு நிக்கிறேன்னா நாளைக்கு மாடை ஏற்றிக்கிட்டு மலையில ஏறி மேய்க்க போறேன். என்ன பண்ணுவ? சிறையில போடுவ. I am very happy. வெளியில விடுவ. Always I am very happy. ஏண்டா கொலை செஞ்சுட்டு கொள்ளை அடிச்சுட்டு ஊராஞ்சொத்தை திருடி ஒலையில போட்ட அயோக்கிய நாய்களே வெளியில கையை காட்டி டாட்டா காட்டி சிரிச்சுக்கிட்டு திரியுது. இதையெல்லாம் தடுக்க போராடுகிற பிள்ளைகள் நாங்க எதுக்குடா வெக்க மத்த வெக்க பண்ணும், அசிங்க பண்ணும்? எதுக்கு பண்ணும்? எதுக்கு பண்ணும்? கள்ளச்சாராயம் காய்ச்சி வித்தவன் அறுபத்தி ரெண்டு பேரை கொன்னவன் திருப்பி பிணையில வந்து மறுபடியும் சாராயம் காய்ச்சறான், நாடு அனுமதிக்குது. யாரு? நம்ம நாடுதான். தெனங்கொலை தெனங்கொலை. எத்தனை கேள்விகளை அறிவார்ந்த பெருமக்கள். பல நூறு டிஎம்சி தண்ணீர் ஓடி வருது, ஓடி போய் கடல்ல சேருது. எங்க நீர் தேக்கங்கள், எங்க நீர் சேமிப்பு, அதுக்கான திட்டம் எங்க? வேளாண் குடிமக்களினுடைய வாழ்க்கையை பற்றி, அவர்களுடைய வாழ்வாதார பத்தி எதை பத்தி கவலைப்பட்டிருக்க நீ? கவலைப்பட்டிருந்தா அவன் விளைவிக்கிற பொருளை வாங்கி சேமிக்க சேமிப்பு கிடங்கு கட்டியிருப்பில்ல. தெருவுல போட்டு தார்பாய போட்டு மூடுவியா? மூடுவியா? குடிக்கிற டாஸ்மாக்கு சரக்குக்கு உயர்ந்த சேமிப்பு கிடங்கு கட்டி குளிரூட்டி போட்டு சிசிடிவி கண்காணிப்பு கேமரா வச்சு கண்காணிச்சு வாசல்ல காவலர்களை வைத்து பாதுகாக்கிற அரசு. உணவளிக்கிற உயிர் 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 தேவையாக இருக்கிற உணவை கொடுக்கிற என் உழவர் குடி உழைத்து தந்த நெல்லை தானியங்களை நீ சேமிக்க கிடங்கு வைக்கல என்றால் நீ யார்? நீ கோயம்புத்தூர் பக்கத்துல இருந்தாலும் அண்ணே நீங்க இந்த பனையை ஏறி விட்ட மாதிரி இங்க வந்து ஒரு தடவை தென்னை மரத்தையும் ஏறி விட்டுருங்கண்ணே, ஒரே நெருக்கடியா இருக்கு அப்படின்னு. இரு இரு கோவைக்கு வரும்போது சொல்றேன், அங்கேயும் ஏறி விட்டுருவோம். அங்க ஒரு மாநாடை போட்டு ஐயா தலைமையில நம்ம அப்பா நல்லசாமி தலைமையில போய் போட்டு தென்னை ஏறி விடுவோம்டா. ஏறி விடணும். நான் கேட்டேன் பாண்டிட்ட, பாண்டி பனை கொஞ்ச நாள் தான் இருக்கும், தென்னை தொடர்ச்சியா இருக்கும், அவ்வளவு பத்தாதே நம்ம இது இந்த இந்த கொள்ளு வர்றதுக்கு என்ன பண்ணலாம்னு. அண்ணன் ஈச்சையை சீக்கிரம் வளர்ந்துரும்னே, ஈச்சையை வளர்த்து சார்ந்து ஈச்சங்கள்லையும் கொண்டு வந்துடலாம்னே அப்படின்னா. அப்புறம் தென்னை மூணு வருஷத்துல வந்துருதுனே, அடிச்சிருவான். நாடங்களும் தென்னையா போட்டு தள்ளி தாய்லாந்துல தென்னையில இருந்து பதநீர் இறக்குறான். இது நான் சும்மா சொல்றேன்னு நினைக்கிறியா? இந்த பாட்டி ஆட்சி நடந்து போட்டு காட்டேன் பாரு எப்படின்னு. உனக்கு தான் நம்பது, நீ கதை கேட்டே வளர்ந்தவன்ல, நான் காட்டுவேன். ஏன்னா எது ஒன்னையும் திரைப்படத்துல சினிமாவில் சொல்ல சொல்றேன், சினிமாவில் அப்படி ஏய் அப்படின்னு அப்படி அப்படி பயந்துக்கிறேன். அதனால நானும் இப்ப படம் போட்டு காட்டுறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். இந்த பாரு இந்த பாரு நான் சொல்றதை நம்பல, இந்த பாரு நின்னுக்கிட்டே தென்னை மரத்துல பதினீர் இறக்குறான் பாரு. இந்த பாரு கல்ல காய்ச்சற கருப்பட்டி கூட இருநூறு ரூபாய் கூட விற்கிது பாரு. ஏன்னா அந்த சுண்ணாம்பு தேய்க்கும் போது கலப்படம்னு நினைக்கிறான் பாரு. அவ்வளவு இயற்கை உணர்வு உணவுக்கு திரும்புது உலகம். ஆனா ஈடு கொடுக்க முடியல, உற்பத்தியை பெருக்க முடியல. அப்ப என்ன செய்யறான்? ஒரு கிலோ தக்காளி கத்திரிக்காய்னாப்பா, ஒரு கிலோ கத்திரிக்காய்னா ஒரு பதினஞ்சு காய் இருக்கணும்பா, குறைஞ்சது ஒரு பதினஞ்சு இருபது காய் இல்ல பத்து காயாவது இருக்கணும்பா. அது ஒரு கிலோவை பத்து காயை விளைவிக்கிறது கஷ்டம்ட்டு ஒரே காயை ஒரு கிலோ ஆக்குறான்ப்பா. அப்படி அதான்டா மரபணு மாற்று. அந்த விதையை எடுத்துப்பா, அதுல மரபணுவை மாத்தி முங்குன்னு வந்துடுதுப்பா. இப்ப தக்காளிப்பா ரெண்டு நாள்ல கெட்டுரும், கீழே போட்டினா டக்குன்னு தெரிச்சிடும். இப்ப தீல கொட்டினா குதிச்சு உனக்கிட்ட வரும், பிடிச்சி விளையாடலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா தக்காளி எடுத்து அந்த விதையை எடுத்து மரபணுவை மாத்தி தவளை கொழுப்பு, இந்த கொழுப்புகளை உள்ள தள்ளிட்டான், அது ரப்பர் மாதிரி ஆயிடுச்சு, கெடாது. ஆப்பிள் எத்தனை நாளைக்கு இருக்கும்? ஒரு அதிகபட்சம் ரெண்டு மூணு நாள் நாலஞ்சு நாள். இப்ப ஆறு மாசம் ஆனாலும் இருக்கும். ஏன்? அதை எடுத்து மெழு மேல வேஸ்ல இந்த மெழுக தடவி அப்படியே வச்சிடறான். நீ எது ஒன்றை நம்பிக்கையோடு சாப்பிட முடியும்? வாழைப்பழத்தை சாப்பிடுவியா? இல்ல கொய்யா? கொய்யானா எவ்வளவு இருக்கு? இவ்வளவு இருக்கும். கொய்யால இவ்வளவு பெருசு இருக்கு, இவ்வளவு பெருசு இருக்கு கொய்யா. இந்த வித்துக்கிட்டு இருந்தாப்புல வரும்போது நீ வேணா பாரு, வித்துக்கிட்டு இருக்காப்புல கொய்யா. கொய்யா எத்தனை வருஷம் ஆகும்? ஆறு மாசத்துல நல்லா காய்ச்சிரும்ன்றாப்புல. கொய்யா மரம் இல்ல, இப்ப செடி. எல்லாமே மரபணு மாற்றப்படுது. ஏன்னா உற்பத்தி பெருக்கத்துக்கு, உற்பத்தி மரபணு மாற்று உற்பத்தி அந்த விதைகளை அந்த உணவுப் பொருளை சாப்பிடும் போது மனிதனுடைய மரபணு மாறிடுது.